Hello guys, welcome to cooking with Geetha. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். நான் இப்போ ஒரு சூப்பராக அட்டகாசமான ஒரு ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் மஷ்ரூம் கிரேவி தாங்க பண்ண போகிறேன். அதை பண்ணது மாதிரி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணிவிட்டு வாங்க. இந்த கிரேவியானது அவ்வளோ டேஸ்ட்டாக அட்டகாசமாக இருக்கும். நான் முதல்ல ஒரு கப்பு அது ஒரு பாக்ஸ் வந்து மஷ்ரூம் வாங்கிட்டு அதை அப்படியே வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சம் எண்ணெயை விட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. மஷ்ரூமை நல்லா வதக்கிட்டு அதையும் எடுத்து ஒரு பவுலில் எடுத்து வச்சுட்டு மறுபடியும் எண்ணெயை விட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், வெங்காயம், முந்திரி முந்திரி போட்டுட்டு அப்புறம் தக்காளி பழம். இந்த முந்திரிலாம் நம்மளோட ஆப்ஷன் தாங்க, விருப்பம் இருந்தால் போடலாம். அந்த போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் அதே டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வதக்கி எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம நைஸாக அரைச்சிருவோம். அரைச்சிட்டு அதே பவுலை போட்டுருவோம். கடாயை போட்டுட்டு எண்ணெயை விட்டு நல்லா வந்து இந்த கிரேவியை வந்து நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. மூடி வச்சுருங்க, அந்த லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க அடுப்பை வச்சுட்டு. அப்போ தான் நல்லா சூப்பராக நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் மிளகாய்த்தூள், கரம் மசாலா, அதுக்கப்புறம் வந்து சாட் மசாலா இருந்தால் கூட போடலாம், சூப்பராக இருக்கும். போட்டுட்டு லைட்டாக அப்படியே நாட்டு சர்க்கரையை போட்டிங்கன்னா அட்டகாசமான மஷ்ரூம் ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் அதே சுவையில் கிடைக்கும். சப்பா தோசைக்கு சூப்பராக அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.